கொஞ்சம் முன்னாடி போ. நமது கீழே வர்ற பேசிட்டு வர்ற தம்பி கொடி அதை எடுத்துக்க, மறைக்காதீங்க. நமது தேசிய ஜனநாயக கூட்டணியின் கட்சிகளாகிய பாரதிய ஜனதா கட்சி, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம், தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக், ஓபிஎஸ் அவர்களின் இயக்கம், தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம், பாட்டாளி மக்கள் கட்சி, தமிழ் மாநில காங்கிரஸ் என பன்னெண்டு கட்சிகள், தமிழர் தேசம் என்ற பன்னெண்டு கட்சி கூட்டணியின் வேட்பாளராக தம்பி கொடியா இருக்கீங்க, அங்கெல்லாம் மறைக்குது. உங்கள் வீட்டு பிள்ளையாகிய நான் குக்கர் சின்னத்தில் போட்டியிடுறேன், உங்களுக்கு தெரியும். என்னை வெற்றி பெற செய்ய வேண்டும். மீண்டும் நமது தொகுதியில உங்களுக்காக பணியாற்ற எனக்கு ஒரு வாய்ப்பை தர வேண்டும் என்று கேட்டு வந்திருக்கிறேன். நான் இங்க வந்து வர்றேங்க, பேசிட்டு வர்றேன். பதினாலு வருடம் ஆகுது. பதினாலு வருடத்துக்கு முன்னாடி உங்களுக்காக இந்த தொகுதியிலேயே தங்கி உங்களுக்காக பணியாற்றினேன். சில பேர் செய்த சதியால் நான் ஒதுங்கி இருக்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. இப்பொழுது காலம் அந்த கட்டாயங்களை எல்லாம் போக்கி மீண்டும் நமது தொகுதிக்கு பணியாற்ற என்னை வேட்பாளராக அனுப்பி வைத்திருக்கிறது. நம்ம வெள்ளையமார்புரத்துல இருந்து வந்து மறைச்சாங்க. அவசியம் ஊருக்கு வரணும்னு சொன்னாங்க. அவசியம் வர்றேன், வருவேன் வருவேன். ஏன்னா இன்றைக்கு இந்த ரூட் போட்டிருக்கோம், மறுபடியும் நான் வருவேன். இடையில கூட்டணி கட்சிகளுக்காக ஓட்டு கேட்கிற ஒரு கடமை இருப்பதால் பத்து ஊருக்கு போயிட்டு வர்றேன். அந்த நேரத்துல எங்க வீட்டுக்காரம்மா வருவாங்க, உங்களை எல்லாம் பார்க்க பார்த்திருப்பீங்க. அவங்களுக்கு ரெண்டு நாளா தொண்டை சரியா இல்ல. நான் மறுபடியும் வெள்ளையம்மாள்புரம் வர்றேன் வர்றேன் பெரியவரை அவசியம் வர்றேன். போதுமா? அதையே பேசிட்டு இருக்காரு. வர்ற வருகிறேன். சொன்னா செய்வேனா இல்லையா? சொன்னா செய்வேனா செய்ய மாட்டேனா? இங்க ஓடப்பட்டி வரப்பெல்லாம் அப்ப மறைந்த நண்பர் மனோகரன் அவங்க வீட்டுக்கு வருவோம். அவர் இன்றைக்கு நம்மோடு இல்லை, ஆனால் அவருடைய ஆசிகள் நம்மோடு இருக்கும். காரணம், இந்த ஓடப்பட்டி மாத்திரம் இல்ல, ஐயா பேசுறையா, கொஞ்சம் விடுங்கய்யா. எப்பா கொஞ்சம் பேசுறப்பா. அன்பு தொல்லை. நம்ம பகுதியின் வளர்ச்சிக்கு நீங்கள் உங்கள் வீட்டு பிள்ளையாகிய என்னை மீண்டும் பணியாற்ற வாய்ப்பளிக்கிற விதமாக குக்கர் சின்னத்துல வெற்றி பெற செய்யணும். இப்ப நான் வந்து நம்ம எல்லாம் சேர்ந்து தேசிய ஜனநாயக கூட்டணியில இது பிரதமருக்கான தேர்தல். நாடாளுமன்றத்தில் நான் குக்கர் சின்னத்துல நீங்க வாக்களிப்பதன் மூலம் பிரதமர் மோடி அவர்களை மீண்டும் தேர்ந்தெடுக்க வாக்களிக்கிறீர்கள். இப்ப நம்ம கூட்டணிக்கு மோடி அவர்கள் கம்பீரமான வேட்பாளராக மூன்றாவது முறை போட்டியிடுகிறார். ஆனா திமுக கூட்டணிக்கு யாருங்க உதயசூரியனுக்கு ஓட்டு போறதுனால யாரு பிரதமராக முடியும்? யோசிச்சு பார்க்கணும். யாரும் இன்னைக்கு அங்க முடிவாகல. இன்னும் பத்து வருஷம் ஆனாலும் முடிவு பண்ண மாட்டாங்க. அங்க தலையில்லாத முண்டமாக அந்த கூட்டணி இருக்கு. உண்மையா இல்லையா? இங்க நம்ம கூட்டணிக்கு கம்பீரமா தலைமை பதவியில மோடி அவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் திமுக கூட்டணியில அவங்க ஓட்டு போடுறதுனால ஓட்டு தான் மிச்சம், வேஸ்ட். ஏற்கனவே முப்பத்தெட்டு பேர் அனுப்புனாங்க. தேனியில நீங்க கரெக்டா மோடியோட கூட்டணிக்கு வாக்களித்தீங்க. ஆனா மத்த தொகுதியில முப்பத்தெட்டு பேர் போய் அங்க போண்டா டீ குடிச்சதுதான் மிச்சம். எதுக்கு எடுத்தாலும் எந்திரிச்சு நின்று கத்துறதுதான் மிச்சம். ஒண்ணும் நடக்கல. ஏன்னா மத்தியில யார் ஆள்கிறார்களோ அவர்களிடமிருந்து தான் நிதி பெற முடியும். மத்திய அரசாங்கத்திடமிருந்து தான் திட்டங்களை பெற முடியும். சில பேர் நினைக்கலாம், இவர் முன்ன அம்மா வீட்டுல இருந்து வந்தாரு, அம்மாட்ட எல்லாம் கேட்டு வாங்கி கொடுத்தாரு, இப்ப என்ன பண்ணுவாருன்னு. இப்ப நான் வந்து அம்மா நம்மோட இல்ல, முதல்வராக இருந்த அம்மா இல்ல. ஆனா இன்றைக்கு பிரதமர் கூட்டணியில் நாம் இருக்கிறோம். வெற்றி பெற செய்தால் மோடி அவர்களிடம் நமது ஓடப்பட்டிக்கு வேண்டிய திட்டங்களை எல்லாம் பெற்று தருவேன் என்ற உறுதியை கூறி குக்கர் சின்னத்திலே வாக்களித்து என்னை வெற்றி பெற செய்யுங்கள். என்னப்பா நான் பாக்குறேன், குக்கர் சின்னத்திலே வாக்களித்து என்னை வெற்றி பெற செய்ய வேண்டும். நமது தொகுதியின் வளர்ச்சிக்கு நான் அனைத்து திட்டங்களையும் கொண்டு வருவேன். ஏற்கனவே இந்த குக்கர் சின்னம் உங்களுக்கு தெரியும். நான் ஆர்கே நகர்ல அம்மா எப்படி ஆண்டிப்பட்டியில எம்எல்ஏ இருந்த மாதிரி ஆர்கே நகர்ல இருந்தப்ப அவங்க மறைந்த பிறகு நான் அங்க சுயேட்சையா போட்டியிட்டேன். அந்த சுயேட்சை சின்னத்தை வர குக்கர் சின்னம் திமுகவை டெபாசிட் காலி பண்ணாங்க. பழனிசாமியோட ரெட்டையிலைய ஓட ஓட விரட்டினாங்க. ஓட்டுக்கு பத்தாயிரம் ரூபாய் கொடுத்தார் பழனிசாமி. ஆளுங்கட்சியா இருந்து ஏழை எளிய மக்கள் அவர்கள், அவர்களுக்கு ஓட்டுக்கு பத்தாயிரம் ரூபாய் கொடுத்தோம். ஒரு வீட்டுல அஞ்சாறு பேர் இருப்பாங்க. ஆனால் அவர்களை ஓட்டு கொடுத்து காசை கொடுத்து வாங்க முடியல. உங்கள் வீட்டு பிள்ளையாகிய என்னைத்தான் வெற்றி பெற செய்தார்கள்.
அண்ணா, நான் வெள்ளையம்மாள்புரம் வரணுமா வேணாமா? வரணும்ல. நீங்க பேசாம அமைதியா தான் வருவேன். பேசாம இருக்கணும். வருப்பா. இன்னைக்கு இன்னும் மூணு ஊர் போகணும். மறுபடியும் வர இங்க தானே இருக்க. நான் இன்னைக்கு வர முடியாது. ஐயம்பேட்டை காமாட்சிபுரம் வரைக்கும் போகணும். மறுபடியும் வரேன். மறுபடியும் தம்பி ஆத்துக்கு தண்ணியா வேற. மறுபடியும் வர்றேன். நான் சொன்னா செய்வேனா செய்ய மாட்டேனா? சொன்னா செய்ய மாட்டேனா? வருவேன். பிரியத்துல கூப்பிட்டுக்கிட்டே இருக்காங்க. இன்னொரு நாள் வரேன். இப்பொழுது அப்ப ஆர்கே நகர்ல நான் போட்டியிட்டப்ப ஓட்டுக்கு பத்தாயிரம் ரூபாய் கொடுத்து ஓட்டுகளை பெற முடியல. நான் வெற்றி பெற்ற பிறகு அங்க போனப்ப பெரியவங்க எல்லாம் சொன்னாங்க, அவங்க ஓட்டுக்கு பத்தாயிரம் என் வீட்டுல அஞ்சு பேர் இருக்காங்க, ஐம்பதாயிரம் கொடுத்தாங்க. ஆனா அதெல்லாம் யார் பணம்? அவங்க அப்பா விட்டு பணமா? இப்படியே கேட்டாங்க. எங்க வரி பணத்தை கொள்ளையடிச்சு எங்கள்கிட்ட கொடுக்குறாங்க. அதுக்கு உனக்கு முதலமைச்சர் ஆக்கின உங்களுக்கு துரோகம் பண்ணாங்கல்ல, அவங்களுக்கு பாடம் கற்பித்த விதமாக நாங்கள் குக்கர் சின்னத்துல வாக்களித்து உங்களை ஜெயிக்க வச்சிருக்கோம். நீ போய் தமிழ்நாடு முழுவதும் சுத்தி பாப்பா, அம்மாவுக்கு பேர் வாங்கி கொடுன்னாங்க. அன்று கிடைத்த வெற்றி சின்னம் தான் குக்கர் சின்னம். அந்த சின்னத்துல தான் இன்றைக்கு நமது தொகுதியில வந்திருக்க. வாக்குகளை சிந்தாமல் சிதறாமல், ஆமா, ஆமா, அப்புறம் இருக்கட்டும், சிதறாமல் நீங்கள் வாக்களிக்க வேண்டிய வெற்றி சின்னம் குக்கர் சின்னம் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.